அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அருவருப்பாக பேசுபவர்களுக்கு இஸ்லாம் விடுக்கக்கூடிய எச்சரிக்கை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருவருப்பாக பேசுவதை பெரும்பாலும் யாரும் விரும்ப மாட்டார்கள் என்பது தெரிந்த செய்தியாக இருந்தாலும் இது குறித்து மார்க்கம் சொல்லுவதென்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே இந்த கேள்வி. புகாரியில் இடம்பெறக்கூடிய ஆறாயிரத்து முப்பது மற்றும் ஆறாயிரத்து ஐம்பத்து நான்காவது ஹதீசுகள் அருவருப்பாக பேசுபவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் செய்திகளாக அமைந்திருக்கின்றன. அருவருப்பாக பேசுவதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் ஆறாயிரத்து முப்பதாவது ஹதீஸாக அமைந்திருக்கிறது. மேலும் ஒருவருடைய அருவருப்பான பேச்சிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக மக்கள் யாரை விட்டு ஒதுங்கி இருக்கிறார்களோ அவரே மனிதர்களில் மிக கெட்டவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியாக புகாரியில் இடம்பெறக்கூடிய ஆறாயிரத்து ஐம்பத்து நான்காவது ஹதீஸ் அமைந்திருக்கிறது. உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய வாசகமும், அருவருப்பாக பேசக்கூடியவர் மனிதர்களில் மிக கெட்டவர் என்ற வாசகமும் அருவருப்பாக பேசுவது எந்த அளவிற்கு ஆபத்தானது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே நாம் நம்முடைய பேச்சுகளில் அருவருப்பான வார்த்தைகளையும் அருவருக்கத்தக்க விஷயங்களையும் கண்டிப்பாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதே இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.